Hi வாங்க, welcome welcome to my channel. Thank you so much நம்ம லைவ் வந்ததுக்கு. யார் இருக்கீங்க? சேட் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். புதுசாக வந்திருக்கவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ம்.
சேனலுக்கு நம்ம channel.
Hi, welcome welcome to my channel. Thank you so much.
Like பண்ணுங்க.
Thank you, thank you so much. யார் இருக்கீங்க? சேட் பண்ணுங்கள். இனி இரவு வணக்கம். யார் இருக்கீங்க? சேட் பண்ணுங்க. Thank you, thank you so much நம்ம லைவ் வந்ததுக்கு. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you, thank you. Welcome to all. Thank you, thank you so much. யார் இருக்கீங்க? சேட் பண்ணுங்கள். Thank you, thank you, thank you. NS வாங்க, ஹாய். ஃபேஸ் காட்டுங்க. ஃபேஸு இந்த உங்கள் தனபால் ஹேமால இருக்குது பாருங்கள், ஃபேஸ் பார்த்துக்கோங்க. வாங்க வாங்க, சேட் பண்ணுங்க. வாங்க. Thank you so much நம்ம லைவ் வந்ததுக்கு. புதுசாக வந்திருக்கீங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலில் வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். Welcome, welcome to my channel. Thank you so much நம்ம லைவ் வந்ததுக்கு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க. எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? போங்க. Thank you, thank you so much நம்ம லைவ் வந்ததுக்கு. உங்கள் வீட்டில் அனைவரும் நலமா? வாங்க வாங்க, welcome, welcome to my channel. So much நம்ம லைவ் வந்ததுக்கு. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் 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 சொல்கிறாங்க.
Thank you, thank you so much. Welcome channel. Thank you so much நம்ம லைவ் வந்ததுக்கு. நம்ம சேனலுக்கு புதுசு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ் ஹாய் சிஸ், வாங்க யாழினி சிஸ்டர் வாங்க. Thank you, thank you so much நம்ம லைவ் வந்ததுக்கு. ஃபஸ்ட்டு லைவ் பெஸ்ட் லைவாக வந்திருக்கீங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆனந்த்குமார் ஹாய் ஹாய், வாங்க, welcome. Like done, thank you sister. எல்லோரும் சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க. ஹாய் ஹேமாக்கா, வாங்க வாங்க. யாழினி நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? உங்கள் வீடியோஸ் பார்த்தேன், ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நல்லா சமையல் செய்வீங்க போல். Fine sister, okay okay. சாப்பிட்டீங்களா?
அவ ஒரு லைட்டு கொடுங்கன்னு சொன்னாங்க, ஒரு லைட் கொடுத்தேன்.
Thank you sis, thank you, thank you. எந்த பிளேஸ் நீங்கள்? நான் வால்பாறைங்க. வால்பாறை பொள்ளாச்சி பக்கம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அங்கேருந்து hills area Valparai. Finished my dinner. ஓ அப்படிங்களா? Okay okay. என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
சரி, அப்புறம்.
Okay okay. ம். வாங்க, welcome, welcome to my channel. Thank you so much நம்ம லைவ் வந்ததுக்கு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
அவன் பேர் என்னது?
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இட்லி சூப்பர் காம்பினேஷன், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சத்யா அர்ஜுன் தோக்கடிக்கிறேன்னு பாக்குறியான்னு பாக்குறியா? ஆ, சோனு.
அவங்களே எப்படி ஆட முடியும்?
ஆட முடியும். அதெல்லாம் கவனமாக கேட்டு.
Hi, welcome welcome to my channel. Thank you so much நம்ம லைவ் வந்ததுக்கு.
அவ்வளோலாம் புரியாது.
Good night sister, good night, good night. Thank you sister.
அந்த கட்டுற வாத்தியா மூளைலாம் நல்ல மூளை. ஆனால் அந்த
வாங்க, யார் இருக்கீங்க? Welcome welcome to my
சாப்பிட்டியாப்பா அன்னைக்கு?
Chat பண்ணுறீங்களா?
என்னத்த சேட் பண்ண?
ம், லிங்க்கை போய் ஷேர் பண்ணி விட்டு வந்தேன்.
ஆமாம், காணோம்.
ம், அது பண்ணக்கூடாதோ?